நில்லுங்க. ஆ, சால்வை போடு.
அவ்வளோதான். இவருக்கு தான் முதல்ல போகணும்.
ஆ, ரெண்டு பேர்த்துக்கு சேர்த்து போட்டார், விடு.
நல்லா முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, இங்கே வாங்க. ஏன் நீங்கள் பெரிய
ஒருத்தர் தெரியல. ஆ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ.
அட்மிட் ஆகும்போது ப்ரைவேட்டில் அதை சொன்னால் பரவாயில்ல. மாதம் மாதம் அப்புறம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமு எல்லாம் எடுத்து கடைசி நேரத்தில் சொல்கிறாங்க. அது ஒரு வியாபாரமாக்கிட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன். ஆனால் இதுவே வந்துட்டு சைனாவில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்கிறதுனாக்கா, அதாவது நான் ஒரு சிசரின் பண்ணணுன்னாக்கா சைனாலலாம் சாதாரண பண்ண முடியும். இங்கே நம்ம இந்த கிட்னி மாற்றுறதுக்கு ஒரு
திட்டமிட்டுள்ளோம். இதற்கு உறுதுணையாக இது அந்த திட்டத்திற்கு நமது ட்ரஸ்டில் திரு விஜயகுமார் சார் அவர்கள், திரு ட்ரஸ்டி மற்றும் பொருளாளர் பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் மற்றும் இப்போ இந்த ட்ரஸ்டில் வந்து மேனேஜராக மேலாளராக பணிபுரியும் ஜெகநாதன் அவருடைய ஒத்துழைப்பு சிறப்பாக இருப்பதால் இந்த நோக்கங்களை விரைவாக நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை எங்களிடம் உள்ளது. மேலும் இன்று வந்து இந்த இந்த ஊக்கம், இந்த பரிசு மற்றும் ஊக்கப்படுத்தி உதவிய ஆறுமுகம் ஐயா அவர்கள், தினேஷ் சார் அவர்கள் மற்றும் ஹீமா அவர்கள், சார் அவர்கள் அனைவருக்கும் நம் ட்ரஸ்டின் மூலியமாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கத்தில் பணிபுரிந்து வந்தேன். இப்பணியை விடுத்து இப்பொழுது முழு நேரமாக இச்சேவையை துவங்க திட்டமிட்டு இன்றைய நாள் யோகா பயிற்சியின் மூலம் ஆரம்பித்துள்ளோம்.
ஆமாம்.
மேலும் ஆழ்மன பயிற்சியை வந்து திருக்கோவில் மட்டுமல்லாமல் எங்கு தேவைப்படுகிறதோ அங்கு நேரடியாக சென்று எடுக்க திட்டமிட்டுள்ளோம். அதற்காக வந்து முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இம்முயற்சிக்கு வந்து திரு தினேஷ் சார் அவர்கள், திரு ஆறுமுகம் ஐயா அவர்கள் மற்றும் ஹீமா அவர்களுடைய ஊக்கம் வந்து எங்களுக்கு இதை மிக விரைவில் இந்த சமுதாயத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்ற நம்பிக்கை எங்களிடம் வளரும் வளர்ந்து வருகிறது. அதனால் இந்த ட்ரஸ்ட்டு மூலியம் குழந்தைகளுக்கு வந்து ஏழ்மை நிலை, இது வந்து காலம் வந்து மூன்று மணி நேரம் பயிற்சி நேரம். நான் வந்து இன்று துவங்கியுள்ளோம். இந்த யோகா பயிற்சி வந்து பக்தர்களுக்கு மட்டுமல்லாமல் இப்பகுதியில் உள்ள அனைவருக்கும் வழங்க திட்டமிட்டு இன்றைய நாள் துவங்கியுள்ளோம். மேலும் இந்த ட்ரஸ்ட் மூலியமாக ஆழ்மன பயிற்சி அது வந்து நான் எடுத்துக்கொண்டுள்ளேன். ஆழ்மன பயிற்சி என்பது எதிர்மறை எண்ணங்களை விடுத்து நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பது ஆழ்மன பயிற்சியின் முக்கிய நோக்கம். இது வந்து குழந்தைகள் முதல் பெரியவர் மையமாக வைத்து பல சேவைகளை செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதில் முதல் இப்பொழுது வந்து சீரடி சாய் சிவனேசன் சாமிஜி மெமோரியல் அறக்கட்டளையின் நோக்கம் திருக்கோவில் பணிகள் மட்டுமல்லாமல்.
பாண்டி பிரிவிலே நேஷனல் யோகா சென்டர் எங்கள் பேரில் ஒரு நிறுவனம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் காலை மாலை இரு வேளையிலும் சமூக சேவை அடிப்படையிலே பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். நன்றி.
சின்ன.
கௌரவம் விவேகானந்தர் எங்களால் கொண்டு வர முடியல, இல்லாட்டி நிறைய பெரிய சிலை வச்சிருப்பேன் நான்.
அப்படியே இருங்க, எல்லாம் வாங்க, உள்ள உள்ளே வாங்க, உள்ளே வாங்க சார்.
வாங்க.
சேர்ந்து.
கிடைத்ததால் ஏனைய பல்கலைக்கழகங்களுக்கும் அழகப்பா காரைக்குடி, அண்ணாமலை சிதம்பரம் போன்ற பல்கலைக்கழகங்களுக்கும் போவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அதன் மூலமாக ராமகிருஷ்ணா மிஷன் மாருதி கல்லூரியில் யோகா பயிற்சி அளிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததால் அதன் மூலமாக நம்முடைய அப்போது பாரதியார் யூனிவர்சிட்டி இங்கே இல்லை. அதற்கு பின்னர் பாரதியார் யூனிவர்சிட்டி கோவையில் ஆரம்பித்த போது பாரதியார் யூனிவர்சிட்டியிலும் நான் உடற்பயிற்சி கல்லூரி துறையிலே யோகா பயிற்சி அளிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்போது ஆழியாருக்கு என்னிடம் பயிற்சி பெற்ற பெருமாள் என்கிற ஆசிரியர் அப்போது அவர் வித்யா ப்ரொஃபஸராக இருந்தார். பின்னர் அவர் ஆழியாரில் சென்று பொறுப்பெடுத்த போது அவர் என்னை ஆழியாருக்கு அழைத்து சென்று அங்கும் பயிற்சி கொடுப்பதற்கான வாய்ப்பை அளித்தார். இவ்வாறு தமிழ்நாடு முழுவதும் யோகா பயிற்சி அளிப்பதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இப்போது நாயக்கன்பாளையம் சீரடி சாய்பாபா கோவில் பயிற்சி அளிப்பதற்கான மிக சிறந்த வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார்கள். இன்றையிலிருந்து இங்கும் யோகா பயிற்சி அளிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது.
அந்த சேவாப்பூர்வ சேவாப்பூர்லேருந்து சொல்லுங்கள்.
அதையும் கொடுக்கப் போகிறேன்.
சேவாப்பூர்
சரி, என்னை நான் மும்பையில் பயிற்சி எடுத்துவிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்த பின் என்னை உருவாக்கி முழு ஆசிரியனாக உருவாக்கியது அப்போதைய திருச்சி மாவட்டம், தற்போது கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேவாப்பூர் என்கிற நிறுவனம்தான். அது ஒரு பெல்ஜிய நிறுவனத்தினரால் ஆரம்பிக்கப்பட்டது. அது சகோதரிகளால் ஆரம்பிக்கப்பட்டதாக இருந்தாலும் கூட அவர்கள் அவருடைய மதத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இந்து மதத்திற்கும் இந்து கலாச்சாரத்துக்கும் முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்வி நிறுவனத்துக்கு என்னை ஆரம்ப காலத்தில் இயக்குநராகவும் பின்னர் என்னை செயலாளராகவும் ஆக்கி ஊக்கம் கொடுத்தார்கள். அதற்கு அவர்கள் எல்லோருக்குமே நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு இப்போது பாபா நிறுவனத்திற்கு வந்திருக்கிறேன். இங்கே என்னுடைய அருகில் இருக்கக்கூடிய நண்பர்களையெல்லாம் இப்போ இந்த வயதிலும் எண்பத்தி ஓ எண்பத்தி ஓராவது வயது நடந்து கொண்டிருக்கிறது. எண்பத்தி ஓரு வயதிலையும் இவர்கள் என்னை ஒரு பயிற்சி கொடுப்பதற்கான வாய்ப்பை கொடுத்து ஊக்கம் கொடுத்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
டெய்லி அங்கே நடக்கிறது டெய்லி.
வணக்கம். கனடாவெல்லாம் போய் யோகா பயிற்சி கொடுத்தவர், பெல்ஜியம், பிரான்ஸ், ஐரோப்பிய நாடுகளெல்லாம் பயிற்சி கொடுத்தவர் என்கிற பெயர் இருந்ததால் மதுரைக்கு வந்து நான் யோகா பயிற்சி கொடுக்க ஆரம்பித்த போது ஒரு கௌரவம் கிடைத்தது. அதற்கு முன்னால் அவ்வளோ சரியான கௌரவம் எனக்கு கிடைக்கவில்லை. வெளிநாடு சென்று விட்டு வந்தவர் என்றதற்கு அப்புறம் தான் நல்ல கௌரவம் கிடைத்தது. அப்போது மதுரையில் இருக்கக்கூடிய டிவிஎஸ் கம்பெனி குழுவினர் எனக்கு காந்தி மியூசியம் என்கிற இடத்திலே பயிற்சி அளிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அங்கு நான் பயிற்சி கொடுத்து கொண்ட போது ஒரு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்குவதற்காக அப்போதைய மதுரை பல்கலைக்கழகத்தினுடைய வைஸ் சான்சலராக இருந்த டாக்டர் மூவா அவர்கள் தலைமை தாங்கினார். அவர் தலைமை தாங்கியதற்கு பின்னர், ஓ ரொம்ப அருமையாக இருக்குது, நானே இதில் பயிற்சியில் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் மூவா அவர்களும் அந்த பயிற்சியிலே கலந்து கொண்டார். கல்வி நிறுவனத்தில் நான் யோகா படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. மும்பையில் படிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்ததால் அங்கிருந்து அறுபத்தி ஒம்பது அப்போ ராபர்ட் கோஷ் எங்கள் நிறுவனத்தோடு மிக நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்ததால் அவர் என்னை ஜெர்மனிக்கு அழைத்து சென்றார். ஜெர்மனியில் ஒன்பது மாதங்கள் தங்கியிருந்து அங்கு பயிற்சி கொடுத்தேன். அப்போது அவருடைய நண்பர்கள் பக்கத்து நாடுகளில் Belgium, France, Switzerland, Netherlands, Mexico போன்ற நாடுகளுக்கு போவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அவருடைய சகோதரி கனடா என்கிற நாட்டில் இருந்ததால் அவர் என்னை கனடாவிற்கு அழைத்து சென்றார். அங்கு சென்ற ஒரு ஆறு மாதங்கள் யோகா பயிற்சி கொடுத்தேன். அதற்கு பின்னர் இந்தியாவுக்கு வந்தபோது தான் நான் இங்கே யோகாசிரியன் என்கிற ஒரு கௌரவமும் எனக்கு கிடைத்தது.
உங்களுக்கு கரு உருவாகும் போது அந்த ஒரு ரெண்டு மாதத்துலேருந்தே வந்துட்டு அந்த ஒம்பது மாதம் பத்து மாதம் பிறக்கிற மட்டும் ஸ்கேன் எடுத்து அந்த டாக்டர்கிட்ட போய் எல்லாம் பார்த்து குழந்த நல்லா இருக்குது, துடிப்பு இருக்குது இப்படின்னு அந்த ஒம்பது மாதம் வரலும் அந்த அன்னைக்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, வந்து பிறந்துடும், படுப்பாங்க, பிறந்துடும். இதெல்லாம் நிறைய உங்களுக்கு எனக்கு நான் என்னை விட உங்களுக்கு நிறைய தெரியும். ஆனால் இப்போ கடைசியில் அந்த க குழந்தை பிறந்து
தசை மண்டலத்தில் காதுக்கு நரம்பின் மூலமாக கொடுக்கிறது அந்தந்த குறிப்பிட்ட பாகம். இது ஹார்ட்டுக்கு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு கொடுத்தீங்கன்னா நுரையீரல்.
அது வாத்தியார் கூட திருந்தாரு காசு.
கூட நம்ம வந்து எல்லாமே உறவுகள் தான். இந்த உலகம் குளோபல் வில்லேஜ் ஆயிடுச்சு. இந்த ஊர் அந்த ஊர் நம்மளை எல்லைக்கோடுகள் பிரிக்க முடியாது. வரும்போதும் கூட காரமடையோட வரலாறும் பெல்லாரிங்கிற ஊரும் அங்கே இருக்கிற கோட்டை மாரியம்மன் கோயில் இதை பற்றியெல்லாம் சொல்லிட்டு வந்தேன். ஏன்னா ஒரு பத்திரிகை தமிழகம் சொல்லுவாங்க, அதை தாண்டி நம்ம பண்பாடு, வாங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற அந்த இதுதான் யாதும் ஊரேங்கிறதுக்கான இது சொல்கிறாரு. எங்கே போனாலும் நம்ம ஊர் தான், வாங்க நம்ம ஊருக்கு வந்திருக்கிறீங்க, அதுதான். இப்போ ஐயாவோட இந்த கர்ம யோகா பற்றி என்ன சொன்னால், நான் வந்து ரெண்டு சாமிஜி, இந்த யோகா மாஸ்டர்னு சொல்லக்கூடியவங்க ஏழு பேர், அது சரியாக பதிவு பண்ணலை. ஆனால் என்கிட்ட வந்து அப்போ நான் வந்து ஒரு பத்திரிகைக்காரனா ஒரு குழந்தை எழுத்தாளராக அந்த ரெண்டு சாமியார் என்ன பேசுவாங்கும்போது ஒரு மாபெரும் கண்ட்ரியோட கோபத்தை இது எந்த ஸ்டோனில் பேசியிருப்பாருன்னு பாருங்க. போர் என்பது இருபுறம் கூரான ஆயுதம், இருவரையும் அழித்துவிடும், அமைதிதான் இந்த பீஸ் கான்ஃபரன்ஸுங்கிறத அந்த யோகா மூலமாக ரெண்டு ஜனாதிபதிகளையும் அந்த யூத்தாண்டு சாரி அமெரிக்க ஜனாதிபதியையும் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய இந்த சாமியார்க அமைதிப்படுத்தி அந்த போருங்கிற அந்த மேகத்தையே சூழாமல் தடுத்ததில் வந்து இந்த ரெண்டு சாமியாருக்கும் மிகப்பெரிய பங்கு உண்டு. எங்கே வேணாலும் நீங்கள் சொல்லுங்க. இது.
இப்பொழுது வந்து சீரடி சாய் சிவனேசன் சாமிஜி மெமோரியல் அறக்கட்டளையின் நோக்கம் திருக்கோவில் பணிகள் மட்டுமல்லாமல் சமுதாயத்திற்கு குழந்தைகள், மகளிர் மற்றும் அனைவரையும் மையமாக வைத்து பல சேவைகளை செய்ய திட்டமிட்டுள்ளோம். அதில் முதல் கட்டமாக யோகா, இலவச யோகா பயிற்சி இன்று நமது மூத்த யோகா ஆசிரியர் மதிப்பிற்குரிய திரு மாணிக்கமையா அவர்களின் மூலம்.